வேறுங்க உட்கார உட்கார.
ஆஹா, ஏய், இது க- செவுரு, செவுரு, கதவு.
புடி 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 புடி, அங்கே உட்கார வை.
இங்க உட்காருங்க.
எத்தனை நேரம் உட்கார வச்சாலும் கம்முன்னு உட்கார்றது இல்லை ஒரு நிமிஷம்.
இந்தா. நான் உட்கார்றேன், நான் உட்கார்றேன். இந்த காய் வச்சு விளையாடு.
ஆ
இந்த காய் தக்காளியில தரேம்மா, உட்காரு.
சேலக்குட்டி.
எடுத்து போடு, அவனுக்கு அதான் வேணும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செவ்வாழை பழம் போட்டு இன்னைக்கு வந்து ஒன்று பண்ண போகிறோம்.
ம்
கலரே மாறிடுச்சு.
ஆமாம்,
இந்த தண்ணியும் குடிக்கணுமாமா.
பாதாம் ஒரு குடிக்கலாமா?
ம் ம் ம்
நல்லா இனிப்பாக்குதா? கொடுக்குற ரியாக்ஷன்லேயே தெரியுது.
நல்லா இனிப்பாக இருக்குது.
பரவாயில்ல.
பாருங்க, பேரிச்சம்பழம், அத்திப்பழம், பாதாம் பருப்பு, பிஸ்தா.
பிஸ்தா, முந்திரி, பாதாம். பாதாம் வந்து தோல் எடுத்துட்டீங்க.
அன்னைக்கு வாங்கிட்டு வந்தது இன்னைக்கு தான் ஊற வச்சு செய்கிறேன் நான்.
ஆமாம்.
இது என்ன பண்ணணும், அது வந்து மிக்சியில் போட்டு ரெண்டு வாழைப்பழம் போட்டு பால் ஒரு டம்ளர் ஊற்றி அரைக்கணும்ப்பா.
ம் ஜார் எடுத்துட்டார்.
சலக்குட்டி அச்சா sick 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 sick. இந்த விளையாடு காய்கறி வச்சு.
இருங்க.
இந்தா இது, இந்தா இந்தா இந்தாடா மயில், இந்தா.